மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தரோ நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. கர்த்தரோ நீதி உள்ளவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு நீதி செய்கிற ஆண்டவர். நிறைய நேரம் மனுஷங்க நமக்கு நீதி செய்யாமல் இருக்கலாம், மனுஷங்க நம்ம செஞ்ச நீதிக்கு அநியாயம் செய்யலாம். ஆனா கர்த்தரோ நீதி உள்ளவர். சங்கீதக்காரனாகிய தாவீது இருதயம் உடைக்கப்பட்டு சொல்லுகிற ஒரு வார்த்தை தான். இருதயம் உடைக்கப்பட்டு. நீங்கள் இரண்டாவது மூன்றாவது வார்த்தையை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, ஒரு உழவன் நிலத்தை உழுவது போல அவர்கள் என்மேல் தன்னுடைய படை படைச்சால்களை நீளமாக்கினார்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அந்த வசனத்தை படிக்கும்போது அது எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன படைச்சால்களை நீளமாக்கினார்கள் அப்படின்னு சொன்னா, நான் அதை ஆங்கில வேதாகமத்தில் படித்து பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் என்னை எவ்வளவாய் குத்தி வேதனைப்படுத்த வேண்டுமோ அவ்வளவாய் என்னை குத்தி வேதனைப்படுத்தினாங்க. பார்த்தீங்களா? யாரு? தன்னோடு கூட இருந்தவங்க, தன்னை சுற்றிலும் இருந்தவங்க, எவ்வளவு என்ன வேதனைப்படுத்த முடியுமோ அவ்வளவு வேதனைப்படுத்தினாங்களாம். உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு அப்படி இருக்குதா? உங்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா வேதம் சொல்லுகிறது, மனுஷனோ முகத்தை பார்க்கறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய இருதயத்தை யாராயிலும் குத்தி பிளந்து உங்க முகத்தை கிழிச்சி உங்க இருதய உங்க முதுகுல குத்தி இருக்கலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம். நீங்க நம்பி மலை போல இருந்தவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் தாவீது அவ்வளவு இருதயத்துல பாரம், என்னை அப்படி பண்ணிட்டாங்க ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டாங்க ஆண்டவரே, என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டாங்க ஆண்டவரே. சில கஷ்டம்லாம் நம்மளால தாங்க முடியாது பாருங்களேன். சில பேர் அதை அசால்ட்டா எடுத்துக்குவாங்க, சில பேர் அதை வந்து கேஷுவலா அட போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த வேதனைக்குள்ள போகிற நமக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. உங்க கஷ்டத்தை கூட தெரியாம, உங்களுடைய வேதனை கூட தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் உங்களை முதுகுல குத்தலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணலாம், உங்க இருதயத்தை கிழிக்கலாம். எப்படி உழவன் ஒரு நிலத்தை உழுகிறானோ அதே போல உங்களை ஒவ்வொரு நாளும் உழுது உழுது வேதனைக்கு மேல வேதனை உங்களை படுத்தலாம். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது, அது மட்டுமல்ல என்னுடைய வாழ்க்கை, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வாச-, வசனத்துல நான் வாசிச்சோம் பார்த்தீங்களா? நான்காவது வசனம், கர்த்தரோ நீதி உள்ளவர், அவர் அந்த கயிறுகளை எல்லாம் என்னிடத்திலிருந்து அகற்றி போட்டார். கர்த்தரோ நீதி உள்ளவர். மனுஷன் நீதி செய்ய மாட்டான். செஞ்ச தப்புக்கு கூட சாரி கேட்க மாட்டான். செஞ்ச வார்த்தைக்கு கூட நான் இப்படி உன்னை பேசிட்டேன் மன்னிச்சுக்கோன்னு கேட்க மாட்டான். செஞ்ச செயலுக்கு மனம் வருந்த மாட்டான். ஆனா கர்த்தர் என்ன செய்கிறவர் தெரியுமா? நீதி உள்ளவர். கர்த்தரோ நீதி உள்ளவர். அங்கே அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்னை அவருடைய எல்லா துன்மார்க்குடைய கயிறுகளை அவர் அறுத்தார். துன்மார்க்கருடைய எல்லா செயல்களையும் நான் அறுக்க முடியாது, ஆனால் என்னோடு இருக்கிற ஆண்டவர் எனக்காக காரியங்களை செய்ய முடியும். துன்மார்க்கருடைய செயல்களை நான் அடையாளமும் கண்டு கொள்ள முடியாது, அதை அறுத்தும் போட முடியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், என்னோடே கூட வாசம் பண்ணுகிற ஆண்டவர் துன்மார்க்கருடைய எல்லா பிளான்களையும், துன்மார்க்கர் வைத்திருக்கிற எல்லா திட்டங்களையும், எனக்கு எதிராக மனிதர்கள் வைத்திருக்கிற எல்லா சூழ்ச்சிகளையும் தேவன் அறுத்து போட, அவைகளை விலக்கி போட, அவைகளை உடைத்து போட அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சந்தோஷமா இருங்க. துன்மார்க்கருடைய எல்லா கட்டுகளிலிருந்தும் உங்களை கர்த்தர் விடுதலையாக்குவார். சங்கீதக்காரனாகிய தாவீது அப்படிதான் சொன்னார். அவர் துன்மார்க்கருடைய கைகளை என்னிடத்திலிருந்து எடுத்து போட்டார். அவங்க எனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஐடியா பண்ணி பண்ணாங்களோ, என்னெல்லாம் திட்டம் பண்ணியிருந்தாங்களோ, அதிலே ஒரு கடுகளவு கூட என் வாழ்க்கையிலே தேவன் நிறைவேற்றாதபடிக்கு அவைகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போட்டார், அழித்து போட்டார். உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் இந்த நாளிலே. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொல்லி உங்களை சாபம் விட்டாலும் கவலைப்படாதீங்க. யார் என்ன கேள்வி கேட்டாலும் கவலைப்படாதீங்க. காரணம் என்ன தெரியுமா? அதையெல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை உள்ள நீதி உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். கர்த்தரோ நீதி உள்ளவர், அவைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். அந்த காயங்களை கர்த்தர் ஆற்றுவார். அந்த ரணங்களை கர்த்தர் எடுத்து போட்டு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்கள் வாழ்க்கையிலே நதி போல கர்த்தர் பெருக பண்ணுவாராக. சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.